ஜீ தமிழ் செய்திகள் வாசிப்பது கீதா. சோளிங்கரில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டம். கழக தலைவர் சி கோபால் எக்ஸ் எம்பி தலைமையில் ஒன்றிய கழக செயலாளர் பழனி, நெமிலி ஒன்றிய கழக செயலாளர் டி ஜி மணி, காவேரிப்பாக்கம் ஒன்றிய செயலாளர் சிட்டிபாபு, அரக்கோணம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் பாபு, காவேரிப்பாக்கம் பேரூராட்சி கழக செயலாளர் ரவி என்கின்ற குட்டி, நெமிலி பேரூராட்சி கழக செயலாளர் குமார், பணப்பாக்கம் பேரூராட்சி கழக செயலாளர் சந்திரன், வர்த்தகணி செயலாளர் ரமேஷ், மாவட்ட மாணவரணி செயலாளர் வசந்தகுமார் ஆகியோர் முன்னிலையில் அனைவரையும் கழக தேர்தல் பிரிவு செயலாளர் மாவட்ட கழக செயலாளருமான முன்னாள் எம்எல்ஏ பார்த்திபன் வரவேற்க, முன்னாள் அமைச்சர் பாண்டுரங்கன், திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளர் ஞானசேகரன், வேலூர் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் சத்யா, திருவண்ணாமலை மாவட்ட கழக செயலாளர் வரதராஜன், திருவண்ணாமலை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் பரந்தாமன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் டி வி தினகரன் கலந்து கொண்டு பேசுகையில், எங்கள் கட்சி யாருடனும் கூட்டணி சேர்கிறதோ அந்த கட்சி கட்டாயமாக வெற்றி பெறும். எங்களை பார்த்து துரோகிகள் என்று கூறும் விஷ செடிகள் துரோகிகளை நாங்கள் ஆட்சி கட்டிலில் அமரவிட மாட்டோம் என பேசினார். இக்கூட்டத்தில் சோளிங்கர் தொகுதிக்குட்பட்ட மாவட்ட ஒன்றிய நகர கிளைக்கழக பொறுப்பாளர் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
குடியரசுத் கேட்டப்ப சொன்ன அது ஒரு விஷச்செடி, அது மற்றவர்களை பார்த்து பயங்கரப்படுகிறது. ஆமா, துரோகம் முடியாவிட்டாலும் துரோகத்தை வீழ்த்தி காட்டலாம். இப்ப இருபத்தி ஆறு தேர்தலில் துரோகத்தை வேரோடு வேரடி மண்ணோடு வீழ்த்த போகிறோம். போகின்ற போது இந்த தேர்தலில் துரோகத்தை வீழ்த்துவதற்கு நாம் எடுக்க போகின்ற ஆயுதம் என்ன என்பது, ஜனநாயக ஆயுதம் என்ன என்பதை நீங்கள் பொறுத்திருங்கள். டிசம்பர் மாத கடைசியிலோ ஜனவரி மாதத்திலோ உங்களுக்கு தெரியப்படுத்துவோம்.